தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா வரும் தேதி மே 18 முதல் 26 வரை.
அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். அன்பர்களே, நான் உங்களோட Thamburan Rishabananthar. 20-5-2025 நம்மளுடைய ஜோதிட அடிப்படை வகுப்பு 20ஆம் தேதி மாலை 6 மணிக்கு இந்திய நேரப்படி துவங்கும். அந்தந்த நாட்டிலேருந்து வகுப்பில் கலந்துக்கிறவங்க ஜூம் மீட்டிங்கில் நீங்கள் அந்த டயத்தை வந்து கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. இப்போ மலேசியானா இங்கே 6 மணினா மலேசியாவில் 8:30 மணி. அப்போ மலேசியாவுக்கு 8:30 மணிக்கு, மலேசியா சிங்கப்பூருக்கு 8:30 மணிக்கு துவங்கும். மற்ற நாடுகளில் அவங்கவுங்க நாட்டுக்கு கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. மாலை 6 மணியிலிருந்து ஒரு 7-8 மணி வரைக்கும் நம்ம கொண்டு போகலாம். ஏன்னா என்னென்ன சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதும் அன்பர்களுடைய அறிமுகங்களும் தான் இந்த வகுப்பு. இந்த வகுப்பில் நம்ம என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத அதில் வந்து சொல்லிட போகிறோம். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நிறைய பேர் நல்ல வேலைகள் செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஸோ எல்லோரும் தாராளமாக தூங்குங்கள். அருமையான அஷ்டமி, அதுவும் அவிட்ட நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருக்கிறது, அருமையான ஒரு விஷயம். அதே போல் வைகாசி பிறந்தாச்சு, எல்லா நல்ல காரியமும் ஒன்றாக நடக்கிறது. வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நல்லபடியாக பண்ணுங்க. அருமையான விசு வாவசு வருடம் சித்திரை மாதம் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை அவிட்டத்துடன் சேர்ந்து வந்திருக்கிறது. நம்ம ஏற்கனவே பிளான் பண்ணும்போது செவ்வாய்க்கிழமை அவிட்ட நட்சத்திரத்தோடு சேர்ந்து இதை பண்ணணும்னு தான் பிளான் பண்ணோம். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை 2:07 வரைக்கும் சப்தமி, அதன் பின்பு தேய்பிறை அஷ்டமி. மாலை 3:48 வரைக்கும் அவிட்டம், அதன் பின்பு சதயம். அதிகாலை 1:21 வரைக்கும் பிராமியம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு இரவு 11:17 வரைக்கும் ஐந்திரம் என்கிற மகேந்திரம் நிறைவு பெறுகிறது. பின்பு வைத்திருதி naamayogam. அதிகாலை 2:07 வரைக்கும் பவம் செவ்வாய், அதன் பின்பு பிற்பகல் 1:25 வரைக்கும் பாலவம் ராகு, அதன் பின்பு கௌளவ கரணம் சனி பகவான். தமிழ் தேசிய தந்தை அயோத்தி தாசா பண்டிதர் அவருடைய பிறந்த தினம். அன்பர்களே, இந்த அஷ்டமியை மிஸ் பண்ணிடாதீங்க. அஷ்டமியில் போய் 1 கிராம் தங்க நகை வாங்க, 1 கிராம் வெள்ளி நகை வாங்குங்க. அஷ்டமி அன்னைக்கு கோமாதாவுக்கு உணவளியுங்கள். அஷ்டமி அன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யுங்கள். இறைவனோடு இறைவனாக, இறைவனோடு மனிதனாக இணைந்திருங்கள். மலேசியாவிலிருந்து நான் வந்து ஜூம் மீட்டிங்கில் எல்லாரையும் சந்திக்க இருக்கிறேன். நம்ம எல்லாரும் ஒன்றாக ஜூம் மீட்டிங்கில் சந்திப்போம். வாங்க, நம்ம இன்றைய கிரக நிலவரங்களை பார்க்கலாம். கிரக நிலவரம் பார்த்தீங்கன்னா, ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் சந்திரன், கும்பத்தில் சந்திரன் ராகு சேர்க்கை, அதே போல் மீனத்தில் சுக்கிரன் சனி சேர்க்கை. இதில் வந்து சந்திரனும் ராகுவும் சேர்ந்துருக்கிறதுனால நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்க வேண்டிய விஷயம் இருக்குது. அஷ்டமி திதி நல்ல திதி அப்படின்னாலும் சந்திரன் ராகு சேரும் பொழுது ஒரு சில இடங்களில் நீங்கள் ஏமாற்றக்கூடும், அல்லது ஒரு சிலர் யாராவது உங்களை ஏமாற்றி விடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அதனால் ரொம்ப கவனமாக அடுத்தவங்க கூட பார்ட்னர்ஷிப் மேக்ஸிமம் அஷ்டமி திதி அன்னைக்கு புது வேலைகள் செய்யுங்க. ஆனால் அஷ்டமி திதிக்காரங்களோட பார்ட்னர்ஷிப் சேராதீங்க. அஷ்டமியோட பார்ட்னர்ஷிப் சேர்ந்தீங்க அப்படின்னா வளர முடியாது. அதனால் 2 அஷ்டமிகள் பார்ட்னர்ஷிப் சேரலாம், அதில் மாற்றம் இல்லை. மற்றவர்கள் அஷ்டமி திதியோடு பார்ட்னர்ஷிப் சேர வேண்டாம். அதை மட்டும் ரொம்ப கவனமாக பார்த்துங்க. வாங்க, நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.